வணக்கம். YooYoo TV சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஹிஸ்டரி ரிலேட்டடான ஒரு டாபிக் தான், சீக்கிய குருக்களை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? நம்மளோட டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடா சீக்கிய குருக்களோட பெயர் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதை கொன்றவர்கள் யார் அப்படிங்கிறத பத்திலாம் பார்க்கலாம். ஐந்தாவது சீக்கிய குருவோட பெயர் குரு அர்ஜுன் தேவ். குரு அர்ஜுன் தேவை கொன்றவர் யார் அப்படின்னா ஜஹாங்கீர். ஒன்பதாவது சீக்கிய குருவோட பெயர் என்ன அப்படின்னா குரு தேஜ் பகதூர். குரு தேஜ் பகதூரை கொன்றவர் பெயர் என்ன அப்படின்னா அவுரங்கசீப். சீக்கிய மதத்தோட புனித நூல் பெயர் என்ன அப்படின்னா குரு கிராந்த் சாஹிப். சீக்கியர்கள் வந்து அதிகம் வாழும் மாநிலம் எங்க அப்படின்னா பஞ்சாப். மொத்தம் 10 சீக்கிய குருக்கள் இருக்காங்க இல்லைங்களா? அதுல முதலாவது சீக்கிய குருவோட பெயர் குருநானக் தேவ். இந்த குருநானக் தேவ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா சீக்கிய நம்பிக்கையை நிறுவி ஒரு கடவுளின் கருத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு குருநானக் தேவ். இரண்டாவது சீக்கிய குருவோட பெயர் குரு அங்கத் தேவ். மூன்றாவதா இருக்கக்கூடியவரோட பெயர் குரு அமர்தாஸ். நான்காவது குரு பெயர் குரு ராம்தாஸ். இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா இந்தியாவின் அமிர்தசாராவில் சரோவார் அகழ்வாராய்ச்சியை வந்து தொடங்கி வச்சிருப்பாரு. ஓகேங்களா? இந்தியாவுல அமிர்தசாராவில் சரோவார் அகழ்வாராய்ச்சியை தொடங்கியவர் யார் அப்படின்னா குரு ராம்தாஸ். ஐந்தாவதா இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு அர்ஜுன் தேவ். இந்த குரு அர்ஜுன் தேவை கொன்றவர் தான் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஜஹாங்கீர். ஆறாவதா இருக்கக்கூடிய குரு பெயர் குரு ஹர் கோவிந்த் சிங். ஏழாவதா இருக்கக்கூடியவரோட பெயர் குரு ஹர்ராய். எட்டாவதா இருக்கக்கூடிய குரு பெயர் குரு ஹரிகிருஷ்ணா சிங். ஒன்பதாவதா இருக்கக்கூடியவரோட பெயர் குரு தேஜ் பகதூர் சிங். குரு தேஜ் பகதூர் சிங்கை கொன்றவர் யார்? அவுரங்கசீப். அதான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். பத்தாவது சீக்கிய குருவோட பெயர் குரு கோபிந்த் சிங். இந்த குரு கோபிந்த் சிங் வந்து என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா கால்சா அமைப்பை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா குரு கோபிந்த் சிங். ஓகேங்களா? மொத்தம் 10 சீக்கிய குருக்கள் இருக்காங்க. இந்த 10 சீக்கிய குருக்கள்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவர் யார் அப்படின்னா ஐந்தாவது சீக்கிய குரு, ஒன்பதாவது சீக்கிய குரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்தாவது சீக்கிய குரு என்ன பண்ணிருப்பாரு? குரு கோபிந்த் சிங் வந்து என்ன பண்ணிருப்பாரு? கால்சா அமைப்பை வந்து தோற்றுவிச்சிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.